ஒரு நாள் கிருஷ்ணதேவராயரின் அரச சபையில் ஒரு முக்கியமான விவாதம் நடந்து கொண்டிருந்தது. சபையில் இருந்த தெனாலிராமரோ கொட்டாவி விட்டபடி தூங்க ஆரம்பித்தார். அதை கண்ட மன்னர்,
தெனாலி, இது உன் படுக்கை அறை அல்ல, ராஜசபை. நீர் மரியாதை தெரியாமல் கொட்டாவி விடுகிறீரே. இதுபோல் அநாகரிகமாக நடந்து கொள்பவர்களுக்கு இங்கு இடமில்லை. இங்கிருந்து சென்று விடுங்கள்.
தங்கள் இஷ்டம் மன்னா, நான் வருகிறேன்.
பல நாட்கள் சென்றன. தெனாலி அரச சபைக்கு வரவே இல்லை. அவரை பற்றி எந்த தகவலும் இல்லை. 10வது நாள் ஒரு பழங்குடி சிறுவன் அரச சபைக்கு வந்தான்.
வணக்கம் மன்னா, நான் காட்டிலுள்ள சாது கங்காதரரின் வேலையாள். சில நாட்களுக்கு முன் உங்கள் அரசவையில் இருந்து தெனாலிராமன் என்பவர் எங்கள் ஆசிரமத்திற்கு வந்து தங்கியிருந்தார். இன்று காலையில் நதியில் நீர் எடுப்பதற்காக சென்றவர் கால் வழுக்கி யமுனை நதியில் விழுந்து விட்டார். ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் அவரின் உடல் கூட கிடைக்கவில்லை மன்னா. இந்த தகவலை சாது கங்காதரர் உங்களிடம் தெரிவிக்க கூறினார். ஐயோ தெனாலி, எனது நண்பா, நீ என்னை விட்டு பிரிந்து விட்டாயா? சிறுவனே, சாது கங்காதரரையாவது பார்த்து பேசினால்தான் என் மனம் ஆறுதல் அடையும். வாருங்கள் அரசே, நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். சாதுவே வணக்கம். என்னுடைய தெனாலிக்கு சில நாட்கள் அடைக்கலம் கொடுத்ததற்கு மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அவரை காப்பாற்றி இருக்க கூடாதா? நான் தான் தெனாலியை கொன்றுவிட்டேன். ஏதோ அசதியில் தூங்கியவரை அனாவசியமாக கடிந்து கொண்டதினால் தானே அவர் இந்த நதிக்கரைக்கு வந்தார். இப்படிப்பட்ட சோகமான முடிவை தேடிக்கொண்டார். என் உயிருக்கு உயிரான நண்பனை அந்த தெய்வம் என்னிடமிருந்து பிரித்து விட்டதே. ஐயோ
மன்னா, வருந்தாதே. மாண்டவர் என்றும் திரும்புவதில்லை. ஆக வேண்டிய காரியத்தை பார்.
இனி என்று நான் அவரை காணப்போகிறேன்?
<laughs> மன்னா, வருந்தாதே. உன் இஷ்ட தெய்வத்தை நினைத்துக்கொள். உன் தெனாலி மீண்டும் வருவார். கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய். இப்போது உங்கள் கண்ணை திறந்து பாருங்கள் மன்னா.
கண்ணை திறந்து பார்த்த மன்னர் அங்கு தெனாலி நிற்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்.
நண்பனே, நீ எங்கு சென்றாய்? என்னை கலங்கடித்து விட்டாயே. ஆமாம், அந்த சாது எங்கே?
மன்னா, சாதுவும் நானே, தெனாலியும் நானே.
<laughs>
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.